தினமும் ஐந்து அழகு குறிப்புகள். ரெண்டு தேக்கரண்டி அரிசி மாவு, ரெண்டு தேக்கரண்டி தயிர் இதை கலந்து முகத்துல தடவிட்டு கொஞ்ச நேரம் விட்டு கழுவிடுங்க. இப்படி செய்யறதால பகல்ல நீங்க போட்ட மேக்கப் சுத்தமா நீங்கி முகம் இயல்பான நிலைக்கு வந்துரும். என்னதான் அழகா இருந்தாலும் கண்களை சுற்றி கருவளையம் இருந்ததுன்னா அது முக அழகையே கெடுக்கும்னு சொல்லலாம். தேங்காய் எண்ணெயில மஞ்சள் பொடியை கலந்து குழைச்சு வச்சுக்கோங்க. இதை லேசா வெது வெதுப்பா சூடு பண்ணிட்டு தினமும் குளிக்கிறதுக்கு முன்னாடி கண்களை சுற்றி பூசி ஒரு பத்து நிமிடம் கழிச்சு நம்ம எப்போதும் போல குளிச்சுட்டு வந்துடலாம். இப்படி பண்றதால கருவளையம் காணாம போயிடும். ஆப்பிள் பழத்தை நறுக்கி தேன்ல ஊற வச்சு சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா கண்கள் நல்ல அழகு பெறதோட மட்டும் இல்லாம சிறந்த ஒளியையும் கொடுக்கும். எலுமிச்சம்பழ சாற்றுல பாசிப்பருப்பு மாவை கலந்து முகத்துல தடவி ஒரு மணி நேரம் கழிச்சு கழுவிட்டு வந்தோம் அப்படின்னா முகம் நல்ல நிறம் பெறும். பசும்பால்ல ஒரு தேக்கரண்டி கசகசாவை இரவுல ஊற வச்சு காலையில அதை மை போல அரைச்சு முகத்துல தேய்ச்சிட்டு வந்தோம் அப்படின்னா முகம் சிவப்பழகு பெறும்.